Mahabharatam Udyoga Parvam. Upaparva ஆறு. பகவத்யாந பருவம். Krishna இன் அமைதித் தூதும் அஸ்தினாபுர சபையில் காட்டிய விஸ்வரூப தரிசனமும். Pandavas ஒரு இறுதி முடிவெடுத்தனர், Krishna ரே அஸ்தினாபுரத்திற்கு தூது செல்லட்டும். Dharma சொன்னார், Krishna, எங்களுக்கு ஐந்து ஊர்கள் கிடைத்தால் கூட போதும், போரைத் தவிர்ப்போம். ஆனால் Draupadi தனது தலைமுடியை காட்டி, Krishna, சமாதானம் பேசி எனது அவமானத்தை மறந்துவிடாதே என்று கண்ணீர் வடித்தாள். Krishna அஸ்தினாபுரத்திற்கு வந்து சேர்ந்தார். துரியோதனன் அவருக்கு ஒரு மாபெரும் விருந்தை ஏற்பாடு செய்தான். ஆனால் Krishna அதை மறுத்துவிட்டு, ஏழை விதுரரின் இல்லத்தில் சென்று விருந்துண்டார். மறுநாள் சபையில் Krishna பேசினார், மன்னா, Pandavas உமது பிள்ளைகளே. அவர்களுக்குரிய பங்கை வழங்கி போரை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். போர் நடந்தால் இரு பக்கமும் இழப்புகளே மிஞ்சும் என்று அமைதியாக வேண்டினார். பீஷ்மரும் துரோணரும் இதை ஆதரித்தனர். ஆனால் துரியோதனன் ஆவேசமாக எழுந்தான், Krishna, போரின்றி ஊசி முனையளவு நிலத்தை கூட தரமாட்டேன் என்று முழங்கினான். மேலும் அவன் Krishna ஐக் கயிற்றால் கட்டிச் சிறை வைக்க முயன்றான். Krishna சிரித்தார். அவர் சபையின் நடுவே ஒரு மாபெரும் விஸ்வரூபத்தை எடுத்தார். அவரது உடலில் தேவர்கள், முனிவர்கள், Kauravas, Pandavas என மொத்த பிரபஞ்சமுமே தெரிந்தது. சபையில் இருந்தவர்கள் கண்கள் கூசி நடுங்கினர். திருதராஷ்டிரனுக்கு ஒரு நொடி கண்பார்வை வழங்கப்பட்டு அவர் அந்தத் தோற்றத்தைக் கண்டு கண்ணீர் மல்கினார். பின்னர் Krishna விஸ்வரூபத்தை மறைத்துக் கொண்டு சபையை விட்டு வெளியேறினார். தூது தோல்வியில் முடிந்தது. போர் உறுதி செய்யப்பட்டது. வெளியில் வரும்போது Krishna கர்ணனை தனியாகச் சந்தித்தார். அடுத்த உபபருவத்தில் கர்ணனின் பிறப்பு ரகசியம் மற்றும் குந்தி தேவியின் உருக்கமான சந்திப்பு பற்றி விரிவாக காண்போம்.